மனோ கோலம் அது. இன்னைக்கு விதிடா எப்படி தான் சிக்கியிருக்க பாடுறான்.
ஏக்கா லோன் காலைல கட்டிக்குவோம், நம்ம விஷயத்தை பேசுவோம்.
புண்டை
ஏதோ ஒரு காணக்குரல் பாடி மழை போயிருச்சா? அதாவது இந்த மழை ஏன் தெரியுமா வந்துச்சு?
ஏண்ணே மழை வந்துச்சு?
உண்மையான நாடக ரசிகர்களை காட்டுவதற்காக வந்தது.
ஆ
இவர்களெல்லாம் உண்மையான ரசிகர்கள். பச்சை நான் இது இல்லைண்ணே. சரி, இது போட்டு போட்டால் தானே எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடிடுவோம்.
ஆ பாடுனே பாடுனே.
இரு பாடுறேன் பாரு.
அண்ணே வாம படுக்கணும்னா மண்டி போட்டு.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக,
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேர்மை இருக்கு தெளிவாக,
நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ. அடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், வரும் தேடி வரும் வரும் காலம் வந்தா செல்வம் எல்லாம் ஓடி வரும்.
ஆடி யாரை நம்பி நான் பிறந்தேன்,
போங்கடா போங்க,
என் காலம் என்னை வாங்கடா வாங்க.
வென்ற பின்னே வாங்கடா வாங்க. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை,
குளத்திலே தண்ணி இல்லை, கொக்குமில்லே மீனுமில்லே,
பெட்டியிலே பல பெட்டியில பெட்டியிலே சுதியிலே பெத்த புள்ளே சொந்தமில்லே.
யாரை நம்பி நான் பிறந்தேன்,
போங்கடா போங்க,
என் காலம் என்னை வாங்கடா வாங்க.
வென்ற பின்னே வாங்கடா வாங்க. தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு,
தென்னைய பத்தா இளநீர், பிள்ளைய பத்தா
பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோகங்களே பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே.
யாரை நம்பி நான் பிறந்தேன்,
போங்கடா போங்க,
என் காலம் என்னை வென்ற
வென்ற வாங்கடா வாங்க, என் காலம் என்னை வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க. கைத்தட்டி பெருமைப்படுத்த அனைவர்களுக்கும்
நீ தான் டிரைவரு.
Thanks. காணக்குரல் காணத்துக்குரியவர் யார் என்று தெரியவில்லை.
சுவாமி நாரதர் சுவாமி
அவர் எதற்காக இங்கே எதையோ தேடி வந்திருக்கிறார்.
எதையோ தேடி வரல.
அவர் என்னத்தை தேடி வந்தாருன்னு பாத்துருவோம்.
கானகத்தில் பாட்டு பாட்டு
வேணாம், அந்த பாட்டு வேணாம், அந்த பாட்டு வேணாம்.
அந்த பாடு வேணாம்,
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
சாமி பாடுனா தான் வருவார்.
ஏ சண்டை நடக்க போகுது மணி, சண்டை நடக்க போகுது.
என்னன்னு சொல்ற?
பிரச்சனையில இருக்கேன், பிரச்சனை வர சொல்லு, சண்டை ஆரம்பிப்போம் முதல்ல.
பிரச்சனையில இருக்கியா? சாமி ஐயோ பாடுனா தான் வருவாரா சொல்றாப்ல.
இல்லப்பா வேணாப்பா, எனக்கு நம்ம வந்து நான் கோவத்துல இருக்கேன். எனக்கு ஒரு ரெண்டே கால் மணி வரையும் கோவம் இருக்கும்.
ஐயோ இன்னைக்கு பெருத்த வம்பு வரப்போதோ.
ஆமா
அண்ணே, முந்தா நாள் தான் மேடையில் சண்டை போட்டிய ரெண்டு பேரும்.
ஐயா, அது முந்தானது பிரச்சனை. இந்த பிரச்சனையை இந்த மேடையில முடிக்கணும்.
இன்னைக்கு என்னாலே அது ரெண்டு பேரும் வெள்ளை கொடி காட்டுங்களேன்.
ஒண்ணு நீங்களும் இது நானும் அவரும், நம்ம நாங்க ரெண்டு பேரும் தானே சண்டை போட்டிருக்கோம், நீங்க கிடையாதுல.
நான் இல்ல
சண்டையில சாவணும்.
இல்லன்னா
வரட்டும், பேசிக்கும்.
சொல்லியிருப்பேன்.
கூ கூ பயந்து அங்கிட்டு போயிடுறா போறாப்புல பாருங்க.
சாமி வாங்க, எங்க அண்ணன் ரொம்ப கெஞ்சிராப்புல வாங்க.
அண்ணா ஒரு பதினாறு பேர் அங்கிட்டு போய் சுட்டு போடுங்க, இங்கிட்டு ஒரு பதினஞ்சு பேர் சுத்து போடுங்க.
வேலிக்கருவையை வெட்டி அடைக்கப்பா.
அடங்கப்பா சாமி, வேன்ல தப்பிச்சாலும் தப்பிப்பாப்புல,
ஏ சாமி கார்ல வந்திருக்காருப்பா இன்னைக்கு.
தப்பிச்சாலும் தப்பிப்பாளப்பா, நடந்தே கூட வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல. கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஆமா கிளம்பு கிளம்பு கிளம்புங்க.
யார் நீங்க?
முதல்ல நீங்க எல்லாம் கிளம்புங்க. நீங்க இருந்தா சமாதானப்படுத்த பாப்பீங்க.
சாமி நாங்க போய்
கிளம்பியா கிளம்பியா, சாமான்லாம் எடுத்துட்டு கிளம்பியா, பெட்டிலாம் நொறுக்குனா நொறுக்கிடுவாயா, கிளம்பியா. முடிஞ்சா அப்படியே
ரூபா ரொம்ப கடன்பட்டு வாங்கினது.
ஐயா முடிஞ்சா பாலம் நகர் தூக்கிட்டு போயிடு.
ஆமா
சொல்லு, அதை சொல்லு.
கிளம்பு தம்பி. டே நீ எடுத்துட்டு போடா. டே சாமான்லாம் எடுத்துட்டு அங்கிட்டு போய் உருட்டிட்டு விளையாடு, ஓடு ஓடு.
ஆமாம்ல, தோல் பத்திரம்.
அண்ணே மைச்செட்லாம் ஆஃப் பண்ணேன். ஏ வேணாம், நாங்க பாத்துக்கிறோம். இந்த மணிலாம் கிளம்பிட்டாப்புல, ஜாமான் எடுத்துட்டு கிளம்பு மணி. அண்ணே இந்த மே இந்த துணியெல்லாம் காய போட்டிருக்கீங்களா? அவருங்கண்ணே எல்லாத்தையுமே கலர் கலரா துணியா கிடக்குது. ஓ அன்பு, நீ அந்த ஆள் ஆளா? தனியா பேசிக்கிறீங்களா? வரட்டும் பா, வாங்க. புரட்டாசி மாதம் தானே வருவீங்க, இப்போ வந்திருக்கீங்களே ஐயா?
யாரு நீங்கன்னு கேட்டேன்.
புரட்டாசி மாதம் தானே வருவீங்களே, இப்போ வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
யார் புரட்டாசி மாசம் வருவேன்?
ஜெய் ஸ்ரீராமா சீதாராம்.
அது நீங்க பாக்குறவங்களா இருக்கு.
ஆனா வரோம், பரவாயில்ல. அவங்கெல்லாம் அந்த கையில வாங்கி இப்படி வச்சிருவாங்க, நீங்களாம் உண்டியிலோடய வந்துட்டீங்களே கிளம்பி.
ஆ ஆமா, திருப்பதி ஒண்டியல்.
இதுதான் பிரச்சனை இல்லை. அது வாங்கினா உள்ள விட்டு.
ம்,
ஆமா உங்களை பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க முதல்ல யாரு முதல்ல?
ஐயா எங்க இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, எங்களை யாருன்னு தெரியாம நீங்க வந்திருப்பீங்க. வந்திருக்க நீங்க யாரு முதல்ல?
நான் கேட்கிறேன், இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் நானு.
நீங்களே கேளுங்க. கிடையாது, நானு
இந்த இடத்துக்கு நீ சொந்தக்காரன்னு சொல்றியே, எதை வச்சு நீ இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்?
நான் தானே லோன் வாங்கி கலையரங்கம் கட்டியிருக்கேன்.
கலையரங்கத்துக்கு ஏய், கதையினுடைய சாரம்சப்படி இந்த இடத்துக்கு நான் சொந்தக்காரையா?
அந்த இடத்துக்கு வரீங்களா?
ஆ ஆ
வெள்ளிமலை சாரல் இடத்துக்கு எங்க நாங்க தாங்க சொந்தக்காரவ.
நீங்க இந்த இடத்துக்கு சொந்தக்காரனா இப்ப நீங்க அத்தாட்சி வச்சிருக்கீங்களா?
ஒரு விஷயம் தெரியுமா, நான் மட்டும் கிடையாது.
ம்
அத்தாச்சி தள்ளி போயா. அத்தாச்சி நான் மட்டும் வச்சுக்கல, எனக்கு முன்னாடி எங்க அப்பா வச்சிருந்தாரு, அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா வச்சிருந்தாரு.
ம் சரி. ஐ
அட நீ போய் ஒண்ணுக்குறா போடா, உனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்துருக்கேன்.
பாஞ்சாச்சு ம் சொல்லுங்க.
ஆ அத்தாச்சி வச்சிருக்காங்க. ஒரு கேள்வி நான் இடத்துக்கு வந்துடுறேன். நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும், நாம் இருவர் யாருன்னு உட்காந்துருக்கோம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் ஏற்கனவே ஒரு கேள்வியை ஆரம்பிச்சிட்டேன். சிவபெருமான் குடும்பத்துக்கு ஒரு பழத்தை கொண்டு போறீங்க, அந்த பழத்தினால ஒரு போட்டி நடக்குது. முதல்ல அந்த பழத்தை இவர்கிட்ட கொடுத்தது யார்? இவர் எதற்காக அந்த பழத்தை அவர் திங்காம அங்க கொண்டு போனார்? உள்ள போயிருக்காப்புலன்னா எதுக்கு சொல்ல முடியாது, புத்தகத்தை புரட்டலாம். பழத்தை வாங்கறதுக்காக சிவபெருமான் அங்க ஒரு போட்டி, இரண்டு பிள்ளைகளுக்கு நடுவுல, முருகனுக்கும் விநாயகருக்கும். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் பழம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு விருது நமக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த விருதை வாங்கி நம்ம வீட்டில் பத்திரமா வச்சுக்கணும். இவர் ஏதோ ஒரு பாட்டு பாடி அந்த பழத்தை வாங்கி இவர் வச்சுக்காம இவர் கொண்டு போய் சிவபெருமான் குடும்பத்தை கொடுத்து பேர் வாங்க போறாராம். அந்த பழத்தை முதல்ல சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ஒரு விஷக்கனி. அதனாலதான் இந்த ஆளுக்கு விவரமா சிவபெருமான் குடும்பத்தை க்ளோஸ் பண்ண கொண்டு போயிருக்காப்புல அந்த பழத்தை. நீங்க நாலு பேரையும் வரையும் எந்த ஆளை நம்பி கிளப்பி விட்டு அண்ணே இங்க வாங்கண்ணே, புராணம் பேசுவோம். சரி இது நீங்க வேணாண்ணே, உட்காருண்ணே. பா ஆ வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அஞ்சு நிமிஷம் நாடகத்துக்கு இடைவேளை. சார் இந்த நேரத்தில் மழை ஊற்றினா எந்திரிச்சிடலாமா?
தம்பி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட பேசுறப்ப வாய் போதனா கை போதனா ரொம்ப முக்கியம். எதுக்கு நான் இதை சொல்றேன் தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு அடங்காப்பிடாரி மனைவி ஒருத்தி இருந்தாளா.
ஐயா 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 நம்ம கொடுத்துருக்க நேரம் கொஞ்ச நேரம்.
இப்ப என்ன பண்றதா, சரி, என்ன சொல்ல போற?
இந்த ஒரு ஒரு கதையெல்லாம் வந்து இப்போ நிறைய கதையெல்லாம் வந்து இப்போ நீங்கள் சொன்ன கதைகள் அதிகமாக மக்களுக்கு பரிச்சயப்பட்ட கதை தான்.
சரி சரிங்க தம்பி, சரியா கதை சொல்லுங்க.
தெரியாத கதைகளை மட்டும்தான் இப்போ பேச போகிறோம்.
என்ன பண்ணணும் இப்போ உங்களுக்கு?
நான் கேட்டேன், கேட்டுட்டேன்.
என்னது கேட்டீங்க?
பழத்தை வாங்கினீங்களே, இந்த பழத்தை கொண்டு போனீங்களே,
ஆ, அதுதான் எல்லாமே நீங்களே கந்த புராணத்தை சொந்தமா புராணமா எழுதிட்டீங்களே.
சொந்த புராணமாக நாங்கள் எழுதலை, நாங்கள் கேட்கறது சந்தேகத்தை தான் கேட்குறோம்.
ஆ, சொல்லுங்க, உங்க சந்தேகம் என்ன?
ஏன்னா பழத்தை கொண்டு போக நானாக இருந்திருந்தா அதுக்கு உண்டான விவரத்தை நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
பழத்தை கொண்டு போனது நீங்கள், பழத்தை உங்கள்கிட்ட கொடுத்தது யார் முதல்ல?
ம், எங்க அப்பா கொடுத்தாரு.
உங்கள் அப்பா எதுக்காக உங்களுக்கு கொடுக்குறாரு?
எங்க அப்பா எதுக்காக கொடுத்தா? எங்க அப்பா வச்சிருந்ததை நான் வாங்கிட்டேன்.
ம்,
வாங்கினவனே மும்மூர்த்தியில முதன்மையானவர் சிவபெருமான், அவருக்கு கொண்டு போய் கொடுப்போமேன்னு கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்தவர் கனியை வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் நடந்த பிரச்சனைக்கு எனக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
அப்போ நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமா, அதான் உண்மை.
ஆ,
ஒரு வீட்டில் சண்டை நடக்குதுன்னா நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும்.
விலைக்கு விட பார்க்கக்கூடாது.
விலைக்கு எதுக்கு அவன் சண்டை ஓடுவான், நாளைக்கு சேர்ந்துக்கிருவான். நடுவில் சமாதானம் பண்ண போனால் நம்ம மாட்டிக்கிடுவோம்.
இந்த மாதிரி கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லி தாங்க கேட்குறேன்.
உண்மைதானே?
சரி, நீங்கள் வேடிக்கையவே பாருங்க.
ம்,
கொண்டு போய் பழத்தை கொடுத்ததுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருக்குல்ல?
எப்படிங்க?
பழத்தை கொடுத்தது நீங்கள் தானே.
ஏங்க நான் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, என் வேலையை நான் எப்பவுமே சரியா செய்வேன்.
என்ன வேலை உங்கள் வேலை?
என்னுடைய வேலை கைலாயத்துடைய தலைவன் யாருன்னா சிவபெருமான்.
ஆ
சிவபெருமான் கையில போய் கனியை கொடுக்கன்றது என்னுடைய வேலை. நான் என் கனியை வச்சிருந்த கனியை கொண்டு போய் சிவபெருமான் கையில கொடுத்துட்டேன். இப்போ அவர் சாப்பிட்றாரு, தூக்கி போடுறாரு, இல்லை அழுகி போகுது, இல்லை யாருக்கோ ஓசியா கொடுக்குறாரு, அது அவருடைய சொந்த பிரச்சனை.
ம், கிடையாது.
இதுல போய் நம்ம போய் தலையிட முடியுமா?
நீங்க சிவபெருமான் குடும்பத்தை கொல்றதுக்காக தான் அந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க.
கொள்றதுக்குன்னா இப்போ ஏதாவது ஒரு ஒரு அரளிக்காயோ ஏதோ கொண்டு போய் கொடுத்துருந்தா கொள்றதுங்களா?
ஐயா, முதல்ல அந்த பழம் ஞான பழமா இருந்தாலும் சாப்பிடலாமா?
நான் கொண்டு வந்ததே ஞானப்பழம். சாப்பிடலாம எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்காங்க இன்னைக்கு.
இதை நீங்க மட்டும்தான் சொல்றீங்க, நீங்க மட்டும்தான் சாப்பிடலாம்னு சொல்றீங்க.
எப்படிங்க சாப் என்ன ஞானப்பழத்தை எல்லாருமே இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கு.
இல்ல இல்ல, இந்த பழத்தை சாப்பிடலாம்னு நீங்க மட்டும்தான் சொல்றீங்க. இன்ன வரையும் யாரும் சாப்பிடலாம்னு சொல்லி கேள்விப்பட்டதே கிடையாது.
ஞானப்பழம் ஞானப்பழம்னா என்ன தெரியுமா?
சரி, நீங்க சொல்லுங்க. கொண்டு போன உங்களுக்கு தானே ஞான பழத்தை பத்தி தெரியும்.
அதுதான் நான் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
அது அதை வந்து நீங்க மட்டும்தான் சொல்றீங்கன்னு சொல்றேன் நான்.
ம்,
சரி, பழத்தை நீங்க கொண்டு, சரி விடுங்க, பழத்தை கொண்டு. ஏன்னா சிவபெருமான் குடும்பத்தை எப்படியோ பிரிக்கணுங்கிறது தான் உங்க நோக்கம்.
ஞானப்பழம்ன்றது
உங்க நோக்கம் மட்டும் கிடையாது. உங்க அம்மா அத்தை, அத்தை யாரு?
யாரு?
அத்தை யாரு உங்களுக்கு?
உமையாள்,
ஆ, அந்த அம்மா பார்வதி.
சிவகாமி,
ம், சிவகாமி உங்க அத்தை தானே?
ஆமா, வைத்தீஸ்வரி.
சரி, இருக்கலாம் இருக்கலாம். அந்த பார்வதி உங்களுக்கு அத்தை தானே?
ம்,
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண நாடகத்துல சிவபெருமானை தோக்கடிக்கிறதுக்காக தான் நீங்க பண்ணியிருக்கீங்க இந்த வேலை.
சிவபெருமான தோக்கடிக்க முடியாங்க. ஆதியும் அந்தமல்லாத பரம்பொருள், அவர் யாராவது தோக்கடிக்க முடியுமா?
பாத்தீங்களா? தோக்கடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுமே போய் தோக்கடிக்க போயிருக்கீங்களே.
எங்க கனியை கொண்டு போய் கொடுக்கன்றது என்னுடைய வேலை. கனியை நான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்த கனியை அவர் வாங்கிக்கிட்டாரு, மனமுகந்து வாங்கிக்கிட்டாரு.
ம்,
வாங்கினதுக்கு அப்புறம் கனியை பார்த்தோன்னா அவர் வீட்டில் அவர் பிள்ளைய ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டப்ப அந்த கனியை யார்கிட்ட கொடுக்கறது பிரச்சனை அவங்க குடும்பத்தில் ஆரம்பிக்குது. அப்பதான் இந்த கனியை பெறணும்னா ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க, ஒரு போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டியில யார் உலகத்தை சுத்தி வர்றாங்களோ அதானே நீங்க சொன்னது?
சொல்லுங்க சொல்லுங்க.
உலகத்தை யார் சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த கனி ஆமா,
போட்டி. உலகத்தை யார் சுத்த போனது?
உலகத்தை
யார் சுத்த போனது?
முருகப்பெருமான்.
விநாயகர் பெருமான் எப்படி இந்த பழத்தை வாங்கினாரு?
ம் அதான் பாருங்க, கனிக்காக உலகத்தை சுத்தணும்னு கேட்கிறப்ப அந்த கைலாயத்துல யாரா பெரிய மனுஷன்னு பாக்குறாரு. அப்பதான் அங்க விநாயகர் பெருமானோட கண்ணு முன்னாடி நான் தென்படுறேன்.
ஓ,
ஈரேழு பதினாலு லோகத்துக்கும் சென்று வரக்கூடியவர் நாரத மகரிஷி, அவருக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லி, நாரதரே அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்னன்னு கேட்டாரு.
ஆ,
அப்பதான் நான் சொன்னேன், அம்மையப்பன் தான் உலகம், உலகம்தான் அம்மையப்பன் நான் சொல்ல அங்க இருந்த எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
தாய் தகப்பனை வலம் வந்தாரு, கனியை வாங்கிட்டார்.
முருகப்பெருமான் உலகத்தை எப்படி சுத்த போனாரு?
மயிலேறி உலகத்தை சுத்த போனாரு. இப்ப நான் இருங்க, தாய் தகப்பனை சுத்தினக்கான காரணத்தை நான் சொன்னேன்.
இது ஆ
முருகப்பெருமான் உலகத்தை சுத்தினார்ன்றீங்கள, எந்த உலகத்தை போய் சுத்தினாரு?
ஆ இப்ப நான் கேட்கிறேன், மயில்ல ஏறி முதல்ல அவர் உலகத்தை சுத்தினாரா?
எப்படிங்க?
மயில்ல தான் ஏறி உலகத்தை சுத்தினாரா?
ஆமா.
நீங்க பாத்தீங்களா?
ம் அப்புறம் வேற எதுல போய் சுத்தினாரு?
கிடையாது. மயில் ஏறி சுத்தத்தக்க முருகன் மயில் ஏறி முதல்ல சுத்தினாரு நீங்க சொல்றீங்கல்ல, அது பொய்.
ஆ அப்புறம் சரி, நீங்க அங்கேயே நல்லா தான் இருக்கு.
ரயில்ல ஏறி இங்கிருந்து மகாராஷ்டிரா கூட போக முடியாதுன்னு. மயில் ஏறி இப்ப ஒரு பறவை பறக்கணும்னா ரெக்கை தேவை.
ஆமா,
ஒரு பறவை பறந்து போகுதுன்னா அதுக்கு ரெக்கை இருந்தால் பறவையால் பறக்க முடியும். முருகன் போன மயில்ல ரெக்கை இருக்கு, மயில் நிக்குது, முருகன் ஏறி உட்கார்றாரு, ரெண்டு பக்கத்து காலை தொங்க போட்டு உட்காந்துருப்பாரு, இந்த ரெக்கை ரெண்டும் அமைஞ்சிட்டு கிடக்கும். அப்புறம் எப்படி இந்த மயில் உலகத்தை சுத்தி இருக்கும்?
இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, என்னதை சாப்பிடுறீங்க?
எதுக்கியா ஒண்ணுதானா
ஏய் சீ, கரும, என்னையா சாப்பிடுறேன்னு கேட்டேன்.
அப்படி கேட்குறீங்களா?
ஆ
எல்லாம் தேனு திணைமாவும் தான்.
ஓ, அப்பங்க நக்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஓட்டையில பாக்குறது எது இதுல என்னென்ன ஓட்டை இருக்குன்னு.
ஓ
கீழே குமிஞ்சு பார்த்தா பெரிய ஓட்டையா தெரிஞ்சிச்சு பாத்ரூம்ல உட்காந்துருக்கும் போது.
ம் சரி.
அதை கண்டுபிடிச்சேன்.
எங்க நான் இந்த விஷயத்தை முடிச்சிடறேன்.
ம், சொல்லிருங்க.
அவங்க வச்சிருந்தது பூராமே இந்திரனை வாகனமாக வைத்து, அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, மயில் என்பது வந்து அவங்களுக்கு வாகனம் தான். ஆனா வாயுவை ரதமாக செலுத்தக்கூடியவர்கள்.
ஓ,
புரியுதா? இப்ப ககன மார்க்கம்னு சொல்றோம். ககனம்னா என்னது?
சுடுகாடு,
அது தகனம். நான் சொன்னது ககனம்னு சொன்னேன்.
ககனம் அப்படின்னா
ஆ தகனம் என்றால் நீங்க சொன்ன போல சுடுகாட்டில் போய் எரிக்கிறத தகனம் பண்றாங்க என்றுவாங்க.
ஆ
ஆனா நான் சொன்னது ககனம் என்பதால் காற்றிலே போகக்கூடியது.
யார் இந்த மயில் காற்றிலே போகக்கூடியது.
ம் ஆமா.
சரி, சுத்தி வந்துட்டாரு. முருகனுக்கு எத்தனை மயில்?
யாருக்கு?
முருகப்பெருமானுக்கு ஒரு மயில் தானே?
ஒரு மயில் தான். ஆமா.
எந்த மயில்?
எந்த மயில்?
ஒரு மயில் நீங்களே, அதான் எந்த மயிலுன்னு கேட்குறேன்.
அவர் சுத்துறப்போ வச்சிருந்தாரு வாயு.
ஓ, சுத்துறப்ப
ஆமா, வாயுவை மயிலாக வச்சு வலம் வந்துடுறாரு.
பழம் வந்திருக்காரு, அதனால மயில்.
ஆ ம்
இந்த சூரசம்காரம் பண்ணும்போது சூரனை இரு கூறாக பிளந்து சேவற்கொடி ஒரு மயிலாகவும் சேவற்கொடி ஒரு பகுதியாகவும் இன்னொரு பகுதி மயிலாகவும் மாறினுச்சு.
ம்
அந்த மயில் எங்கப்ப?
அதாவது சேவல் கொடியாவும் மயிலாவும் மாத்திக்கிட்டாரு.
ஓ,
இப்போ நீங்க மாத்திக்கிட்டாரு நீங்க தான் சொல்றீங்க. நான் கே இங்கே பாடுறா ஏ கே இரியா கேட்கிற
நான் நான் என்ன சொல்ல மாத்திக்கிட்டாருன்னு சொல்ல. சேவர் அதாவது சூரனை வதம் பண்ணும் பொழுது இருங்க இருங்க ஒரு பகுதி சேவர்.
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. எங்க வருங்க நீங்க? என்ன பண்றீங்க தெரியுமா?
ஆ
கேள்வியை என்கிட்ட கேட்குறீங்க, திருப்பி நான் உங்ககிட்ட அதுல ஏதாவது ஒண்ணு கேட்டா அதுக்கு உங்ககிட்ட இருந்து பதிலே இல்லை, மறுபடியும் கேள்விதான் கேட்குறீங்க.
ம் அப்படி கிடையாது.
ஆ
நீங்க என்ன வேணாலும் கேளுங்க. ஏன்னா ஒரு பானை சோற்றுக்கு
என்ன ஒரு
ஒரு பானை சோற்றுக்கு
ஒரு சோறு தான் பதம்
இது கூட நீங்க தப்பா தாங்க சொல்றீங்க.
என்ன பாடுறேன். அப்ப நீங்க சரியா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல ஒரு பானை இல்ல ஒரு பழமொழி கூட நீங்க வந்து தப்பா தான் சொல்றீங்க ஐயா.
ஒரு பானை சோத்துக்கு என்னது
ஒரு பானை சோற்றுக்கு எப்படி ஒரு அரிசி பதம்?
ஒரு அரிசி பதங்க. நம்ம எடுத்து பார்ப்பாங்க, எந்திரிச்சா வேலைன்னு வடிச்சிருவாங்க.
அரிசி மூட்டையில இருந்தா
இதுல போட்ட அரிசியை தாங்க பார்ப்பாங்க.
உலை கொதிக்கும் போது ஆ அதெல்லாம் கிடையாது ஐயா, கிடையாதுயா, அதெல்லாம் கிடையாதுயா.
ஆ என்ன குமாரலாரத்தில் சோறா கிடைக்கும் உங்களுக்கு தெரியலையா? ஆ அப்புறம் ஆ சரி,
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்லாம் கிடையாது. ஒரு பானை சோற்றுக்கு மூணு சவுண்டு விசிலு. ம்
நீ இத்தனை நாளா எங்கேயா இருந்த?
உங்க கூட தான் உன் கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்கேன், பார்க்க மாட்டீங்க.
ஆ சொல்லுங்க.
மொதல் விசிலுக்கு காப்பதம், ரெண்டாவது விசிலுக்கு அரைப்பதம்.
சரி. ஓ
இடையில ஓப்பன் பண்ணி விட்டு பதம்லாம் பார்க்கக்கூடாது.
ஆ
பார்த்தோம்னா வெடிச்சு குடும்பம் குண்டியை தூக்கிறோம்.
சரிங்க. அவனை பார்க்க பத்து பேர் வர்ற மணிக்கு ஆயிரும்.
அதனால அது பட்டு ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா இதுவும் தப்பு தான்.
தாம்புள்ள தானே வளரும்.
இல்லை நீங்கள் நீங்கள் தப்பாக தான் பேசுறீங்க ஐயா. தெளிவாக தானே இருக்கீங்க?
எங்க ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா, இப்போ ஊராம்பிள்ளை என்பது கட்டிட்டு வரக்கூடிய மனைவி, அவ யார்?
ஆ ஆ ஆ ஆ
அடுத்தவன் பிள்ளை. இவ கர்ப்பவதியா இருக்கும் பொழுது இவளுக்கு நல்லது பொழுது வாங்கி கொடுத்தோம்னா இந்த கருவுல இருக்கக்கூடிய திசு இருக்கு பாத்தீங்களா, தன்னுடைய வாரிசு, அது நல்லபடியா வளருமா.
ஆமா ஆமா ஆ
அதான் ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தானா வளரும்னு.
கிடையாது.
ம்
ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா ஓ பொண்டாட்டி ஒன்று சந்தேகப்படுவா.
ம் ஏ
அடுத்த முள்ளை எதுக்கு நம்ம ஊட்டி வளர்க்கணும்? நம்ம பிரச்சனையே பெரும் பிரச்சனையா கிடக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னேன்.
மனைவி அமைவதெல்லாம் ஐயா என்னங்கய்யா போங்கய்யா தப்பு தப்பா.
இங்க வாங்க, என்னங்க பிள்ளைய கண்டுபிடிச்சீங்க வாங்க.
ஆமா, என் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் இல்லையா?
ஆ
மனைவி அமைவதெல்லாம் புரோக்கர் கொடுத்த வரம். எந்த இறைவன் இதுதான் புள்ளன்னு காட்டுறாங்க சொல்லு.
அது உண்மை.
அது ஏன்னா இப்ப ஒரு பொண்ணு பார்க்கணும், அது இப்ப புரோக்கர் கூட கொடுக்கறது இல்ல.
ம்
தமிழ் மேட்ரிமோனி
ம் மேட்ரிமோனி, அதுல மேட்ரு.
ரெண்டாயிரம் ரூபாய் போனேன், அது அதுலயும் மேட்ரு பாருங்க. இவ்வளவு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்திற்கு நீங்க வந்திருக்கீங்க.
சரிங்க, உங்க பேரு?
வீரத்தேவன்
அப்படி என்ன வீரமான காரியம் பண்ணீங்கன்னு உங்களுக்கு வீரத்தேவன் பேரு?
ஐயா. ஆனா நிறைய வரலாறு மிக்க விஷயங்களை எல்லாம் நீங்க பேசுனீங்க, கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அருமையான விஷயங்கள். இன்னைக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்க பேசுறது பூரா அப்படியே கேட்கும்போது மறைந்த நாடக உலகின் ஒரு சூப்பர் ஸ்டார் நாரதர் முத்தப்பா மாமா அவர் பேசுன அந்த விஷயங்களை பூரா அப்படியே நீங்க பேசும் எனக்கு அவரை தான் பார்க்குற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த ஒரு சில விஷயம்லாம் அப்படியே அவர் பேசும்போது கேட்க கேட்க இனிமையா இருக்கும். அதே போல உங்களுடைய வார்த்தைகள் இந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு வர்றாங்கன்னா அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு ரசிப்புத்தன்மை, அந்த பற்றை வைத்து தான் இந்த விஷயங்கள்லாம் யாரு பேசுவாங்கன்னு ஆராய்ஞ்சதுல ஆவியூர் கார்த்திகேயன் மட்டும்தான்.
பற்று பற்று பற்று. அதாவது அதாவது நல்லா இந்த பகுதியில இவரை சொல்லுவாங்க, இந்த பகுதியில எப்படி சொல்லுவாங்க?
இப்பெல்லாம் கை தட்டலாம்னே.
சிவகங்கை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டம் இங்கிட்டு பூரா யாரை சொல்லுவாங்க தெரியுமா?
ம், யார?
ராஜாக்கூர் ஆறுமுகத்தை பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்த்துருப்பீங்க.
அதாவது அங்கிட்டு உள்ளவங்க, அங்கிட்டு உள்ள ரசிகர்கள் அவங்க. அப்ப பாருங்க, ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய உருவுல உருவத்துல நம்ம யாரை வேணாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட வரலாறு மிக்க.
ஏன்னா எண்ணம் தானே இங்க எல்லாமே வாழ்க்கை என்றாரு.
கண்டிப்பா.
நல்லா பாருங்களேன், ஒரு கணவன் மனைவி ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆ ஆ
அழகான ஒரு ஆண் குழந்தை. இந்த ஆண் குழந்தை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பாருங்க அம்மான்னு எந்திரிக்கிறான். ஏடான்னு கேட்கிறப்ப காலையில தாத்தா செத்து போற மணிக்கு நான் கனவு கண்டேன்னு. சரியா ஆறு மணி போன் வருது, தாத்தா செத்து போனார். ஆகா சரி, பிள்ளை ராத்திரி கனவு கண்டா காலைல அப்பா செத்து போனார். அதே போல பத்து நாள் கழிச்சு பாருங்க, அந்த குழந்தை அம்மான்னு எந்திரிக்கிறான். என்னப்பா நினைக்கிறேன்? அம்மா நம்ம வீட்டில் இருக்க ஆட்டுக்குட்டி செத்து போற மணிக்கு கனவு கண்டேன். காலைல சரியா ஆறு மணி, ராத்திரி எதை திண்டுச்சதுல ஆட்டுக்குட்டி நாக்கு தள்ளி செத்து போச்சு. மூணாவது நாள் பாருங்க, அப்பான்னு எந்திரிச்சேன். இன்னைக்கு யாரடா கொண்டேன்? அப்பா இன்னைக்கு நீயே செத்து போற மணிக்கு நான் கனவு கண்டேப்பான்னு. இவனுக்கு உடனே தூக்கமே இல்லாம போச்சு. முக்காடை போட்டு மூலையில உட்காந்துட்டான். ஆனா பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி என்ன பண்ணா, போர்வை இழுத்தடிச்சு பொத்தி படுத்தாளாம். அப்பதான் புருஷன் பாருங்க கேட்கிறேன், ஏண்டி கட்டின புருஷன் காலைல ஆறு மணிக்கு செத்து போயிடுவானே, கொஞ்சம் கூட உனக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்டானா. அப்பதான் பொண்டாட்டிக்காரி சொல்லலாம், உனக்கு என்ன காலைல ஆறு மணிக்கு நீ செத்து போயிடுவ, ஆனா எனக்கு வேலை எல்லாம் கிடக்கல, கொட்டையக்காரனுக்கு சொல்லும் கொட்டுக்காரனுக்கு சொல்லும், எனக்கு வேலை நிறையா இருக்குண்டாலாம். இப்ப பாருங்க, சரியா ஆறு மணி ஆயிருச்சு, இவனுக்கு உயிர் போகல. ஆறரை ஆச்சு, உயிர் போகல. உடனே உனக்கு சந்தோஷம், மயன் கண்ட கனவு வலிக்கலையேண்டு. அப்பதான் பாருங்க, கதவை திறந்து வேலை வெட்டியை பார்ப்போமே, கதவை தான் திறந்து போனானா. எய்த்தாப்புல பாத்தீங்கன்னா ஒரே கூட்டம் எய்த்த வீட்டுல.
என்ன சொல்றீங்க?
என்னடா கூட்டம்னு விளக்கி விட்டு தான் பார்த்திருக்கான்.
ஆ
எய்த்த வீட்டுக்காரன் செத்து கிடந்திருக்கான். இப்ப கடைசியில் இந்த பிள்ளைக்கு எங்க இருந்திருக்கியா தகப்பேன்?
பா பரவாயில்ல, வீடு வீடா நீங்க சுத்தி பார்த்துருக்கீங்க ஆளுகளை.
சரிங்க, நீ சத்தம் கடிச்சு என்னங்க?
நன்றி சாமி. சத்தம் நிறைய சத்தம் கேட்டு திடீர்னு மழை வந்தா ஆளு.
ஆலோலம் ஷோ.
சோ தங்கச்சி வள்ளி, தங்கச்சி வள்ளி.
ஆமாங்க, ஷோ போட்டது யாரு? வள்ளி.
ம், கண்டெடுக்கப்பட்ட குழந்தை சாமி.
கூட பிறந்தவளா? எங்க இருந்து?
வள்ளி எங்க இருந்து நீங்களே? ஏப்பா மணி, வள்ளி மணி மூவடியா வள்ளி கிழங்கு தோன்றிய பள்ளத்துல கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ சரி.
ஆமா, அதை கேள்விப்பட்டு எடுத்தோம், வளர்த்தோம், காவலுக்கு அனுப்பி வைத்தோம்.
பார்த்தது தூக்குனது தங்கச்சியவே தூக்கி பார்த்துருக்கீங்க.
நான் நான் ம் அப்ப நீங்க அப்படி பார்த்துருக்கீங்களா?
யாருங்க?
அனுபவம்
ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
வந்ததுல இருந்து
நீ பார்த்தது நீங்க தான்.
பார்த்து சாமி இருங்க.
இங்க உலகமே அதுதானே, அப்புறம் என்ன?
இப்ப பந்து உருண்டு உடியாருது, பந்து உருண்டு உடியாருது.
சரி சரிங்க, அவங்க எதிர்பார்க்கறது வேற.
அதை ஒரு ஆளு பார்த்ததுக்கு அப்புறம் தானே இந்த இடத்துல பந்து உருண்டு. ஐயா ஐயா நீங்க நான் என்ன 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 சொல்றீங்க?
சரி, பேசு பேசு பேசு, சொல்லு சொல்லு.
வாங்க இங்க வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க. பேசி பேசி நீங்க அங்கிட்டு போயிடுவீங்க, ஏதாவது கேள்வி கேள்வி கேட்டு போடுவோம்னு. இங்க வாங்க. என் தங்கச்சி வள்ளியை பார்க்கணுமா, இல்லை நான் கட்டிய ஒரு ஆள் குள்ளியை பார்க்கணுமா?
எதை வேணாலும் கூட்டு வந்து, யாரை கூட்டு வந்து விட்டாலும் சரிதான்.
நீங்க செய்ய மாட்டீங்க.
என்னது செய்வனே?
அப்புறம் என்ன?
ஆசீர்வாதம்.
வா வேணாம் சாமி,
என்னது?
என்ன?
ஆசீர்வாதம் மட்டும் வேணாம்.
ஏன்?
ஓடி போட்டு வச்சிருக்காங்க ஆசீர்வாதத்துல.
என்னது? ஆ
பெல் ஸ்டார் கொடுங்க, எல்என்டி கொடுங்க,
அப்படின்னா என்ன புரியல.
ஆமா ஈக்குடாஸ் கொடுங்க, விடி வெள்ளி கொடுங்க, விடியாத வெள்ளி கொடுங்க.
அப்படின்னா என்னது?
இருக்கு சாமி லோனு ஆசீர்வாதம். நீங்க காலையில உள்ள பூரா நினப்பு போட்டுறீங்க நீங்க
லோன் எடுக்கிறதா? கடவுளே நாராயணா. சரி கூட்டு வாங்க. அடுத்து யார் இருக்குது?
ஆசீர்வாதத்தையா?
ஏய்.
ரொம்ப சிரமம்னே. அந்த பிள்ளைய கூப்பிடுவோம். ஆர்த்தி வா, உனக்கு ஆசீர்வாதம் வாங்கி தரேன் வா.